ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு பதிவு என்னென்னா எல்லோருக்கும் பயனுள்ள தகவலுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுக்க பார்த்து அனுபவித்து என்னுடைய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னன்றதை பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் இந்த காலத்தில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வாலிப பிள்ளைங்கள்லேருந்து முதியோர்லேருந்து எல்லாருக்குமே தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. நம்மளுக்கு தேவையான ஒன்று, முதன்மையான ஒன்று எதுன்னு கேட்டேன்னா இரவு தூக்கம்தாங்க. அந்த இரவு தூக்கம் இல்லைன்னா மனுஷனால் நிம்மதியாக மறுநாள் எந்த ஒரு வேலையிலையும் கவனம் செலுத்த முடியாது. ஸோ எப்போவுமே நம்மளுக்கு இரவு கரெக்டாக ஏழு மணி நேரம் கண்டிப்பாக தூக்கம் வேணுங்க. அந்த தூக்கம் இல்லைன்னா நம்மளுக்கு உடலில் நம்மளுடைய உடல் உறுப்புக்கள் வேறு விதமாக தன்னுடைய வேலையை செயல்பட வைக்கும். அதன் மூலிமா நம்ம உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போகும். ஆரோக்கியம் கெட்டு போனால் பல வியாதிகள் வருகிறது உடம்புல. இது எல்லாமே நம்மளுக்கு ஏற்படுது. ஸோ அந்த தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்ட்டு நம்ம நம்மளாக தாங்க கண்டுபிடிக்கணும். ஒரு சிலவங்களுக்கு வீட்டில் டிப்ரெஷன் இருக்கலாம், குழந்தைங்களால் இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம், இல்லைன்னா அம்மா அப்பா இருந்தாங்கன்னா பிள்ளைகளால் இருக்கலாம், வயசானவங்களுக்கு இருக்கலாம். நிறைய ரீசனுங்க. அது எல்லாமே நம்மளுக்கு எதனால் தூக்கம் வரலன்றது நம்ம கண்டுபிடிச்சி தீர்வு செஞ்சுட்டா அடியோடு அந்த தூக்கத்தை நம்ம தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு காரணத்தை ஒழிச்சிடலாம். நல்ல ஆரோக்கியமான தூக்கத்தை தூங்கி நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அதை கண்டுபிடிச்சி செய்கிறது இல்லாமல் அப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணுற ரெமிடி என்ன செய்யலான்னா, உடனே ரிலீஃப் ஆகிறதுக்கு தூக்கம் வர்றதுக்கு என்ன செய்யலான்னா, ஒரு கிளாஸ் டம்ளரில் வெது வெதுன்னு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் தேன் இல்லை ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஆழ்ந்த தூக்கம் கண்டிப்பாக வருங்க. யாருக்குமே தூக்கம் வரலன்னு சொல்லவே முடியாது. ஸோ நல்ல நிம்மதியான ஒரு உறக்கத்தை கொடுக்க முடியும். ஏன்னா அந்த தேனில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்கிறதுங்க. தேனை தேனோட நன்மையை தெரிஞ்சும் சில பேருக்கு பிடிக்காது, அது அதனால் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பெட்டர். ஸோ நீங்கள் இந்த ரெமிடியை பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து அப்போதைக்கு மட்டுமே தவிர அதே ரெகுலராக வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் எதனால் தூக்கம் வரலன்னு கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் நம்ம கண்டிப்பாக பெற முடியுங்க. ஸோ இந்த ரெமிடியை பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். இதை ம மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.